ஆதியிலே, எபிரேயத்தில் பெர்ஷீத். அது வெறும் ஒரு காலத்தின் தருணமல்ல, காலமே உருவானதின் ஆரம்பம். இதற்கு முன் முன்பு என்ற ஒன்று இல்லை. அங்கே கடவுள் மட்டுமே இருந்தார். காலமற்றவர், நித்தியமானவர், பரிபூரணமானவர். புனித அகஸ்டின் போதித்தபடி காலம் கூட இந்த தருணத்தில்தான் சிருஷ்டிக்கப்பட்டது. மைமோனிடிஸ் இதை உறுதிப்படுத்துகிறார். சிருஷ்டிப்பில் காலமும் அடங்கும். தோமஸ் அக்வைனாஸ் நமக்கு நினைவுபடுத்துகிறார், கடவுளின் சிருஷ்டிப்பின் செயல் சக்திமிக்கது மட்டுமல்ல, அது ஞானமானது, நல்லானது மற்றும் அன்பால் நிரம்பியது. தேவன் சிருஷ்டித்தார். எலோஹிம் bara. எலோஹிம் வடிவில் பன்மை, ஆனால் பொருளில் ஒருமை. தெய்வீக மாட்சிமையையும் இரகசியத்தையும் மற்றும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தும் ஒரு நாமம். இந்த நாமம் பிரகடனம் செய்கிறது, ஒரே ஒரு உண்மையான தேவன் மட்டுமே இருக்கிறார், எல்லா புறமத புராணங்களுக்கும் மேலானவர். பாரம்பரிய விசுவாசம் இந்த உண்மையை வலியுறுத்துகிறது. இங்கே எந்த அண்டப்போரும் இல்லை, போட்டியிடும் தெய்வங்களும் இல்லை. கடவுள் மட்டுமே சர்வ வல்லமையுள்ள சக்கரவர்த்தி. bara ஒன்றுமில்லாமலே சிருஷ்டித்தல். இந்த வினைச்சொல் கடவுளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. பொருட்களை மாற்றி அமைப்பது அல்ல, ஆனால் தெய்வீக வார்த்தையின் மூலம் உண்மையையே பிறப்பிக்கிறது. கத்தோலிக்க திருச்சபையின் மறைநூல் உறுதிப்படுத்துகிறது, கடவுள் சுதந்திரமாக ஒன்றுமில்லாமலே சிருஷ்டிக்கிறார். சிருஷ்டிப்பு என்பது ஒரு வல்லமையின் செயல் மற்றும் தாராளமான செயல். வானத்தையும் பூமியையும் எபிரேய சொற்றொடர் எல்லாவற்றையும் குறிக்கிறது. விண்மீன் மண்டலங்கள் முதல் மணல் துகள்கள் வரை, காணக்கூடியவையும் காணப்படாதவையும், சரீரமானவையும் ஆவிக்குரியவையும். கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் போதனை இதை அண்டம் மற்றும் தூதர்களின் மண்டலங்கள் இரண்டையும் குறிப்பதாக காண்கிறது. புனித பசீலியுஸ் ஒரு முறை எழுதினார், ஒரே வார்த்தையின் மூலம் வானமும் பூமியும் உண்டாயின. இங்கே அதிசயம் என்னவென்றால், நட்சத்திரங்களை உருவாக்கிய அதே கடவுள் உங்களையும் உருவாக்கினார், அக்கறையுடனும் நோக்கத்துடனும் திட்டத்துடனும். ஆதியாகமம் ஒன்று இரண்டு. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. எபிரேயத்தில் tohu வாபோஹு. அண்டவெளியின் வெறுமை தீயதல்ல, ஆனால் ஒழுங்குக்காக காத்திருந்தது. கடவுளின் அழகுக்கான ஒரு வெற்றுத்தாள். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேகோம் பாபிலோனிய குழப்ப புராணங்களை எதிரொலிக்கும் ஒரு வார்த்தை. ஆனால் பண்டைய கதைகளைப் போலல்லாமல் இங்கே வன்முறையான போராட்டம் இல்லை. கடவுள் வெறுமனே சமாதானத்தை கொண்டு வருகிறார். தேவ ஆவியானவர் தண்ணீரின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். ரூவாஹ் எலோஹீம். ஒரு புனிதமான காட்சி. ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகளுக்கு உயிரை கொண்டு வர அசைவாடுவது போல. கோப்டிக் மற்றும் கிழக்கு ஆர்த்தடாக்ஸ் பாரம்பரியங்கள் இதை பரிசுத்த ஆவியாக கருதுகின்றன. அப்போதிருந்து சிருஷ்டியை ஆயத்தப்படுத்துவது போல இப்போதும் இருதயங்களை ஆயத்தப்படுத்துகிறார். அப்பொழுது தேவன் சொன்னார், வெளிச்சம் உண்டாக கடவது. வெளிச்சம் உண்டாயிற்று. சூரிய ஒளி அல்ல, அது பின்னர் வருகிறது. இதுவே ஆதி வெளிச்சம், கடவுளின் பிரசன்னம், சத்தியம் மற்றும் ஒழுங்கின் ஒளி. கடவுள் விவரிக்கவில்லை, அவர் கட்டளையிடுகிறார். அவர் எதை சொல்கிறாரோ அது உண்டாகிறது. இதுவே கிரியையிலுள்ள லோகோஸ், தெய்வீக வார்த்தை. யோவான் நமக்கு சொல்வது போல, அவருக்கு ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது.
இந்த ஒளி கிறிஸ்துவை சுட்டிக்காட்டுகிறது. ஆதியாகமத்தின் முதல் வசனத்திலிருந்தே அது நம்மை இயேசுவிடம் வழிநடத்துகிறது. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். பயனுள்ளது அல்ல, நல்லது. தெய்வீக மதிப்பும் நோக்கமும் நிறைந்ததாக. இங்கே இருள் தீயதல்ல, அது வெறுமனே ஒளியின் இல்லாமை. கடவுள் இரண்டையும் பிரிக்கிறார், சமமாக அல்ல, மாறாக வேறுபாட்டையும் நோக்கத்தையும் வெளிப்படுத்த. அவர் அவைகளுக்கு பகல் என்றும் இரவு என்றும் பெயரிடுகிறார். இப்படியாக காலத்தின் ஓட்டம் தொடங்குகிறது. வேதாகம பாரம்பரியத்தில் ஒரு பொருளுக்கு பெயரிடுவது என்பது அதை உரிமை கொள்வது, அதற்கு அடையாளம் மற்றும் அர்த்தம் கொடுப்பது. எனவே சாயங்காலம் கடந்து காலை வந்தது. அது முதலாம் நாள். பல்வேறு அர்த்தங்கள். இறையியல்: கடவுள் ஆதியாயிருக்கிறார், பலரில் ஒருவரல்ல, ஒரே சிருஷ்டிகர். கிறிஸ்துவியல்: அந்த வெளிச்சம் இயேசுவை முன்னறிவிக்கிறது, உலகத்தின் ஒளி. ஆர்த்தடாக்ஸ் போதனை: கடவுளின் ஆவியானவர் அசைவாடுகிறார், அப்போது மட்டுமல்ல இப்போதும் வாழ்க்கையை உருவாக்குகிறார். கத்தோலிக்க போதனை: சிருஷ்டிப்பு ஒழுங்கானது, நல்லானது மற்றும் நோக்கமானது. அது கடவுளின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. புரட்டஸ்டன்ட் நுண்ணறிவு: கடவுளின் வார்த்தை மட்டுமே ஜீவனையும் ஒழுங்கையும் கொண்டு வருகிறது. நவீன கல்வி: ஜான் வால்டன், ஆதியாகமம் என்பது கடவுள் நோக்கத்தை ஒதுக்குவது பற்றியது. அவர் வாசம் செய்ய ஒரு புனிதமான இடத்தை, ஒரு ஆலயத்தை கட்டியெழுப்பினார். புனிதர்களின் ஞானம்: அக்குவைனாஸ், கடவுளின் ஒவ்வொரு செயலும் ஞானம், நன்மை மற்றும் அன்பில் வேரூன்றியுள்ளது. சற்று சிந்திப்போம். உங்கள் வாழ்க்கையில் எது இருளாக, ஒழுங்கில்லாமல், வெறுமையாக உணர்கிறது? உங்கள் தேகம், உங்கள் ஆழமான குழப்பம் எது? அந்த ஆவியானவரை அசைவாட அழைக்கவும், வார்த்தை பேச அழைக்கவும். வெளிச்சம் உண்டாக கடவது. மீண்டும் மீண்டும் இதை அறியுங்கள். உலகத்தின் போலி ஹீரோக்களைப் போல நீங்கள் இருக்க சிருஷ்டிக்கப்படவில்லை. கிறிஸ்துவைப் போல மாறுவதன் மூலம் பிரகாசிக்க நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள். உண்மையான மகத்துவம் சாந்தம், கீழ்ப்படிதல் மற்றும் அன்பில் காணப்படுகிறது. உலகம் கலகத்தை மகிமைப்படுத்துகிறது, ஆனால் ஆவியானவர் நம்மை அவரிடம் ஒப்புக் கொடுப்பதை மகிமைப்படுத்துகிறார். அந்த அர்ப்பணிப்பு உங்களை மாற்றுகிறது. கிறிஸ்துவை மையப்படுத்திய சிந்தனை. இது வெறும் வரலாறு அல்ல, இது தெய்வீக கவிதை, தீர்க்க தரிசனம் மற்றும் வாக்குறுதி. ஆதியாகமத்தின் ஒளி கல்வாரியின் ஒளியாக மாறுகிறது. அந்த ஒளி உங்களுக்குள் வார்கிறது. ஒரு தனிப்பட்ட அழைப்பு. நாம் ஒன்றாக ஜெபிப்போம். ஆண்டவரே, என் ஆத்துமாவில் ஒளி பேசும். என் வெறுமையை ஒரு நோக்கத்துடன் உருவாக்கும். உமது ஆவியானவர் என் மேல் அசைவாடட்டும். என்னை உம்முடைய சாயலில் மாற்றியமைக்கும். இந்த செய்தி உங்களை ஆசிர்வதித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவியுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று ஒளி தேவைப்படும் ஒருவருடன் இதை பகிருங்கள். கேள்விகள் அல்லது ஜபத்திற்காக Christ for life one four three at Gmail dot காமில் அணுகவும். அடுத்த முறை சந்திக்கும் வரை வெளிச்சம் உண்டாகட்டும், கிறிஸ்து உண்டாகட்டும், நித்திய ஜீவன் உண்டாகட்டும்.